சினிமா பல பொக்கிஷங்களை நமக்கு கொடுத்துருக்கு. அதில் ஒரு பொக்கிஷமானவரை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் வாங்க பார்க்கலாம். எல்லாராலையும் தளபதினு அழைக்கப்படுற நம்ம தளபதி விஜயை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் இந்த பேரை சொன்னாலே ஒரு தனி பவர் தான். அந்த அளவுக்கு தளபதி விஜய் தன்னோட வசீகரமான நடிப்பால் எல்லார் மனசையும் கட்டி போட்டிருக்காரு. அப்படிப்பட்ட தளபதி விஜயோட கெரியர் நாளைய தீர்ப்புன்னு ஒரு படத்தில் ஆரம்பிச்சுது. ஆனால் அப்போதைக்கு அந்த படம் சரியாக போகல. அவரோட மூஞ்சை வச்சு நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ அவருக்காகவே பல பேர் தேட்டரில் வந்து குமியிறாங்க. அந்த அளவுக்கு வசூல் சாதனையை படைச்சி ஒரு வசூல் மன்னனாக நம்ம கண்ணு முன்னாடி இப்போ நின்றுட்டு இருக்காரு. வசூல் மன்னனா நிற்கிறதுக்கு முன்னாடி நம்ம தளபதி விஜய் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு நமக்கு தெரியுமா? தளபதி விஜய் கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்களாம் சொல்கிற முக்கியமான விஷயம், அவங்க அப்பாவோட சப்போர்ட்டில் சினிமாவுக்கு வந்தார். அவங்க அப்பாவோட சப்போர்ட்டில் சினிமாவுக்கு வந்தாலும் சினிமாவில் த நிலச்சி நிற்கிறதுக்குன்னு ஒரு தனி அடையாளமும் தனி பேர் வேணும். விஜய்னு சொன்னாலே இப்போ ஒரு பிராண்டாக மாறி இருக்காருன்னா அதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாரு. தளபதி விஜயை நம்ம தமிழ் சினிமா கொடுத்ததுல அவங்க அப்பாவுக்கு ஒரு பங்கு இருக்குன்னா இன்னொரு பங்கு நம்ம விக்ரமன் சாருக்கு தான் இருக்குது. அவரோட பூவே உனக்காக படத்தில் தான் நம்ம தளபதி விஜயோட ஃபுல் ஆக்டிங்கையும் மற்றவங்களுக்கு காமிக்க முடிஞ்சது. அவராலே அவரை புரிஞ்சிக்க முடிஞ்சது இந்த பூவே உனக்காக படத்துக்கு அப்புறம் தான். உனக்காக முன்னாடி நம்ம தளபதி விஜயை அவ்வளோவா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. ஆனால் பூவே உனக்காக அப்புறம் தளபதி விஜய்னா தனி பிராண்டாகவே மாறி இப்போ தளபதி விஜயா வந்து நிற்கிறாருன்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த பூவே உனக்காக படம் தான். அவரோட வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமைஞ்ச படம்னா இதுதான். உனக்காக அப்புறம் வெறும் லவ் ஸ்டோரியாக தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருந்தார். காதலுக்கு மரியாதை, நினைத்தேன் வந்தாயின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அவங்க அப்பாவோட டைரக்ஷனில் ஒரு சில படம் நடிச்சிருந்தாரு. விஷ்ணு, சிவா, மாண்புமிகு மாணவன் சொல்லிட்டு அவங்க அப்பாவோட டைரக்ஷன் ஒரு சில படம் நடிச்சிருந்தாரு. ஆனால் பூவே உனக்காக அப்புறம் அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாற்றின பெருமை நம்ம தரணிக்கு தான் சேரும். தரணியோட கில்லி படத்தில் முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக நடிச்சிருந்தாரு. அவருக்கே ஒரு சந்தேகம் இருந்திருக்கும், எப்படி ஆக்ஷன் ஹீரோ மக்கள் ஏற்றுப்பாங்களா அப்படின்னு நினச்சிருப்பாரு. ஆனால் இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்னு அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டாரு. பட்டி தொட்டியெல்லாம் ஹிட்டான படம் இந்த கில்லி படம். இப்போ ரீ ரிலீஸில் கூட எவ்வளோ ஹிட் ஆச்சுன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஐம்பது கோடி அப்பயே வசூல் எடுத்த படம். அதுவும் இல்லாமல் நம்ம தளபதி விஜய்க்கு பூவே உனக்காக அப்புறம் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டாக ஆக்ஷன் ஹீரோவாக அவதாரம் எடுக்க இந்த படம் நம்ம தளபதி விஜய்க்கு மிகவும் உதவுனுச்சு. அப்புறம் திருமலை, திருப்பாச்சின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் படம் இவரை தேடி வந்தது. இவரும் அதுக்கேற்ற மாதிரி நடித்து நம்ம தமிழ் சினிமாவோட மார்க்கெட்டை அந்த அளவுக்கு உயர்த்தி வச்சிருந்தாரு. அவர் நடிச்சிருந்த டைம்லேயே வெறும் ஆக்டராக பார்த்துட்டு இருந்த டைமில் அவர் ஒரு சிங்கர்னு காமிச்சவர் நம்ம தேவா. அவரோட விஷ்ணு படத்தில் ஒரு பாட்டு பாடியிருந்தார், பம்பா ரெட்டி சுக்கா ரொட்டின்னு. அந்த பாட்டோட தான் த நம்ம தளபதி விஜயோட சிங்கர் கெரியர் ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் வரிசையாக பாட்டு பாட ஆரம்பித்தார். அதுவும் இல்லாமல் அவர் படத்துக்கு மட்டும் பாடாமல் அவரோட கூட சக நடிகர்களாக நடித்த சூர்யா எல்லாத்துக்குமே பாடி கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு தரமான சிங்கராக நம்ம தளபதி விஜய் வலம் வந்தார். சிங்கராக மட்டும் இல்லாமல் ஒரு தரமான டான்ஸராக தளபதி அளவுக்கு யாருமே ஆட முடியாதுங்கிற அளவுக்கு தன்னோட டான்ஸிங் கெரியரையும் உயர்த்தி வச்சிருந்தாரு. ஒவ்வொரு ஆக்டர் கூடயும் அவர் நடிக்கும் போதும் ஆடும் போதும் ஸ்க்ரீனே கிழிஞ்சுது.
நடிக்கிறதுல மட்டும் இல்லாமல் சிங்கர், டான்ஸர்னு சொல்லிட்டு பல திறமைகளை தனக்குள்ளே வச்சுருந்ததுனால தான் தளபதி விஜய் இப்போவும் நம்பர் ஒன் ஆக்டராக இருக்கார். மட்டும் இல்லாமல் தமிழ் மக்களுக்கு ஏதாச்சும் செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகளையும் முன்னெடுத்து நடத்திருந்தார். ஜல்லிக்கட்டு போராட்டம், காவிரி நீர் பிரச்சனைன்னு சொல்லிட்டு நிறையா பிரச்சனைக்கு போய் முன்னாடி நின்றுருக்காரு. அவ்வளோ ஹெல்பிங் மைண்டு உள்ளவர் நம்ம தளபதி விஜய். தளபதி சொல்கிற மாதிரி ஆல் ஏரியாவிலையும் அவர் கில்லியாக தான் இருந்திருக்காரு. பாடுறது, ஆடுறது, நடிக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் தளபதி விஜய் கில்லியாக இருந்ததுனால தான் கில்லின்னு ஒரு படம் அவர் தேடி வந்திருக்கும் போல இருக்கு. திருமலைக்கு அப்புறம் ஒரு மெகா ஹிட் படமாக அமைஞ்ச படம் ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் வந்த துப்பாக்கி மூவி. துப்பாக்கி மூவியில் எல்லா சீனுமே சூப்பராக இருக்கும். ஆனால் முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன், ஒரு எமோஷனல் சீன்னா அந்த ஆர்மி ஆஃபீஸர் டெத்தை ஒருத்தருக்கு போய் சொல்லிகிட்டு இருப்பார். இப்படியெல்லாம் இருந்திருக்கோம், நாங்கள் உங்களை பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அந்த சீனை பார்க்கும்போது ஒவ்வொரு வாட்டியுமே கண் கலங்குற அளவுக்கு அந்த சீனை தத்ரூபமாக நடிக்கிறதுக்கு நம்ம தளபதி விஜயை தவிர வேறு யாராலுமே முடியாது. அதனால தான் நம்ம தளபதி விஜய் இப்போவும் நம்பர் ஒன் ஆக்டராகவே இருக்கார். விஜயை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். ஆறிலிருந்து அறுபது வரை எல்லாருமே ஃபேன் ஆக்கி தன்னோட வசீகரமான நடிப்பால் கட்டி போட்டு வச்சிருக்காரு நம்ம தளபதி விஜய். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நம்ம தளபதி விஜய் மொத ஆளாக ஓடி போய் நிற்பார். அந்த அளவுக்கு நான் ஒரு குட் ஹியூமன் பீயிங் தான் நம்ம தளபதி விஜய். இதனால தான் நம்ம தளபதி விஜயை எல்லாருமே தலையில தூக்கி வச்சு கொண்டாட ஒரு முக்கிய காரணம். எல்லாத்துக்குமே நம்ம தளபதி விஜயை பிடிக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் போய் கேட்டு பாருங்க, ஏதாச்சும் ஒருத்தர் யாராச்சும் ஒருத்தர் தளபதி ஃபேனாக இருப்பாங்க. இல்லைன்னா எல்லாருமே தளபதி ஃபேனாக தான் இருப்பாங்க. அந்த அளவுக்கு தளபதி தன்னோட வசீகரமான நடிப்பால், பாட்டால், டான்ஸால் எல்லாருமே கட்டி போட்டு வச்சிருப்பாரு. விஜய் நடித்ததுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு முக்கியமான படம், எல்லா படமும் பிடிக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேவரட், ஆல் டைம் ஃபேவரட் படம்னா அந்த கத்தி மூவியில் வர இந்த ஜீவானந்த கேரக்டரை பற்றி எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இல்லாமல் அவர் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற அந்த சீனில் சொல்கிற ஒரே ஒரு டைலாக், எனக்கு என்ன ஆனாலும் விவசாயத்தை விட்டுறாதீங்க, அந்த டைலாக்கை கேட்கும் போதே ஒரு அழுகையும் ஒரு எமோஷனும் கலந்து நமக்குள்ளே ஒரு கூஸ் பம்ப் சீனாக தான் அந்த சீனை எடுத்திருப்பாரு நம்ம முருகதாஸ். அந்த அளவுக்கு வெறித்தனமான ஆக்டிங்கை கொடுத்து நம்ம தளபதி விஜய் நடிச்சிருப்பார் அந்த சீனில். ஒவ்வொரு விவசாயியும் எப்படி இருக்கணுங்கிறத அந்த ஒரே சீனில் நடித்து தத்ரூபமாக நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்திருப்பார் நம்ம தளபதி விஜய். எடுத்துக்கிட்டா எமோஷன், காமெடி, ஃபைட்டு எல்லாமே ரொம்ப முக்கியம். எல்லா சீனையும் உள்வாங்கி நடிக்கிறதுக்கு ஒரு தனி திறமை வேணும். அந்த திறமை நம்ம தளபதி விஜய்க்கு எக்கச்சக்கம் ஏராளம். இதனால கூட நம்ம தளபதி விஜய் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்கலாம். இதனால தான் நம்ம தளபதி விஜய் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு சீனை பார்த்தா தத்ரூபமாக அந்த சீனை அவரை தவிர வேறு யாராலையும் நடிக்க முடியாது, அவரை தவிர அந்த சீனை வேறு யார் நடிச்சிருந்தாலும் இவ்வளோ எமோஷனாக இருக்காருன்னு சொல்கிற அளவுக்கு தளபதி விஜய் தன்னோட நடிப்பு திறமையை கொட்டி நடிச்சிருப்பார் ஒவ்வொரு படத்துலையும். இப்பயும் தனக்குன்னு வச்சிருக்கிறவர் தான் நம்ம தளபதி விஜய். ஆனால் என்ன ஒரு வருத்தமான விஷயம்னா, தன்னோட அறுபத்தொம்பது படத்துக்கு அப்புறம் தளபதி விஜய் நடிக்க போகிறதில்லன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காரு. அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஆனால் தளபதி விஜய் ஒரு ஆக்டராக மிஸ் பண்ணாலும் ஒரு நல்ல மனுஷனாக நம்ம கூட அவர் எப்போவுமே நிற்பாருங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. எத்தனை பேர் இதே மாதிரி தளபதி விஜயை பார்த்து வியந்திருக்கீங்க? தளபதி விஜய் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்தது யாரை பற்றி இந்த மாதிரி ஃபுல் வீடியோ போடலான்னு சொல்லுங்கள். தளபதி விஜயோட எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.